வணக்கம். இந்த பதிவில் கடக ராசியில் பிறந்தவர்களின் திருமண வாழ்க்கை பலன் பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கடக ராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் போன்ற நட்சத்திரங்கள் உள்ளது. கடக ராசிக்காரர்களின் அதிபதி சந்திரன் என்பதால் இவர்கள் நேர்மையான எண்ணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவர்கள் வாழ்க்கை துணையிடம் அன்பை பகிர்ந்து கொள்வார்கள். காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியுடன் இவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு திருமணம் நடக்க கால தா தாமதம் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. கடகராசியில் பிறந்த ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயித்த பிறகு மாறி அமையும் நிலையும் அமையலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் வாழ்க்கை துணை அன்பானவர்களாக இருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை துணை அமைதியானவர்களாகவும் காணப்படுவார்கள். எந்த அளவிற்கு அமைதியாக இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு கோபமும் இவர்களுக்கு அதிகமாக வரும். கடகை கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை நியாயமான விஷயத்திற்கு மட்டும் கோபப்படுவார்கள். இவர்களின் வாழ்க்கை திருமணத்திற்கு பின் சிறப்பாக இருக்கும். கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை அவர்களின் வாழ்க்கையே மாற்றி அமைப்பவர்களாக இருப்பார்கள். கடகராசியில் பிறந்தவர்களின் பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவார்கள். இவர்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சி இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக்
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.